ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த 55 வயது கெகன்ராம் என்பவர் சென்னை கோயம்பேடு சரஸ்வதி நகர் பகுதியில் அடகு கடை நடத்தி அதே பகுதியில் வாடகை வீட்டில் குடும்பத்துடன் 30 வருடங்களாக வசித்து வந்தார். பணத் தேவைக்காக அப்பகுதியினர் தங்களது நகைகளை கெகன்ராமிடம் அடகு வைத்து பணம் பெறுவதும் பின்னர் வட்டியுடன் பணத்தை செலுத்திவிட்டு தங்களது நகையை மீட்டுச் செல்வதுமாக இருந்து வந்தனர். கடந்த 1.5 வருடத்திற்கு முன்பு கெகன்ராம் உடல்நிலை குறைவால் இறந்துவிட்டதால் அடகு கடையை அவரது மகன் 25 வயது சுனில் கவனித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதியன்று நகைகளை அடகு வைத்தவர்கள் அடகு கடைக்கு சென்றபோது கடை பூட்டியிருந்துள்ளது. பின்னர் நீண்ட நாட்கள் ஆகியும் அடகு கடை திறக்காததால் சுனிலின் மொபைல் எண்ணிற்கு பலரும் தொடர்பு கொள்ள முயன்றபோது போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனால் நகையை அடமானம் வைத்தவர்கள் சந்தேகமடைந்து சுனில் தங்கியிருந்த வீட்டுக்கு நேரில் சென்றனர். ஆனால் அப்போதுதான் சுனில் குடும்பத்துடன் இரவோடு இரவாக ராஜஸ்தானுக்கு தப்பிச் சென்றது தெரிய வந்தது. இதனால் நகையை அடமானம் வைத்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே பாதிக்கப்பட்டவர்கள் கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சுனிலின் மொபைல் போன் தொடர்ந்து சுவிட்ச் ஆஃபில் இருப்பதை அறிந்த போலீசார் எப்போதாவது அவன் மொபைலை ஆன் செய்வான் என பொறுமையாக காத்திருந்தனர். அப்போது சுனில் சென்னைக்கு வந்தால் தங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறும் போலீசார் பொதுமக்களிடம் தெரிவித்தனர். இந்த நிலையில் வளசரவாக்கத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு நேற்று சுனில் வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே இன்ஸ்பெக்டர் ஜானகிராமன் தலைமையிலான போலீசார் வளசரவாக்கம் பகுதியில் மாறு வேடத்தில் கண்காணித்தனர். அப்போது சுனில் அவரது உறவினர் வீட்டுக்கு வந்தபோது மறைந்திருந்த போலீசார் சுனிலை சுற்றி வளைத்து கைது செய்தனர். சுனில் கைது செய்யப்பட்ட தகவல் அறிந்த பாதிக்கப்பட்டவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் குவிந்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இப்போதுதான் கைது செய்திருக்கிறோம், நகைகளை எங்கு வைத்திருக்கிறான் என விசாரித்து உங்களது நகைகளை கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம் என போலீசார் பொதுமக்களை சமாதானப்படுத்தினர். பின்னர் நகைகளை அடகு வைத்தவர்கள் புகார் அளிக்கலாம் என போலீசார் தெரிவித்ததைத் தொடர்ந்து 100க்கும் அதிகமான புகார்கள் குவிந்துள்ளன. பின்னர் கைதான சுனிலிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி உள்ளன. ராஜஸ்தானை சொந்த ஊராக கொண்ட சுனில் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். அதன் பிறகு சென்னையில் வீட்டில் வசித்து வந்தபோது 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சுனிலின் தந்தை உடல்நலக்குறைவால் இறந்து போனார். இதனால் அடகு கடையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என தாயார் வற்புறுத்தியதாகவும் வேறு வழியில்லாமல் சுனில் பார்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது.
அப்போதுதான் அதே பகுதியில் வசிக்கும் பலர் நகைகளை அடமானம் வைத்தது தெரிய வந்து உடனே அந்த நகைகளை வேறு கடையில் அடமானம் வைத்து அந்த பணத்தில் நண்பர்களுடன் மது அருந்தி ஜாலியாக பார்ட்டி செய்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தினமும் சொகுசாக இருக்க நகைகளை அடமானம் வைத்து நண்பர்களோடு பார்ட்டி செய்வதையே வாடிக்கையாக சுனில் வைத்திருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் நகைகளை அடமானம் வைத்தவர்கள் நகைகளை கேட்டபோது சுனிலுக்கு பயம் ஏற்பட்டுள்ளது. இப்படி தவித்து வந்த சுனில் இரவோடு இரவாக வீட்டை காலி செய்துவிட்டு ராஜஸ்தானுக்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற பிறகு தன்னை சென்னை போலீசார் தேடுகிறார்களா, நகையை இழந்தவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்ற சந்தேகத்தில் தனது நண்பர் வீட்டுக்கு சென்னைக்கு வந்ததும் அதனால் போலீசாரிடம் சிக்கியதும் தெரிய வந்துள்ளது. இந்த திருட்டு வேலை 1.5 வருடங்களாக நடந்து வந்த நிலையில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 கிலோ தங்க நகைகளை சுனில் அடமானம் வைத்தது தெரிய வந்துள்ளது. போலீசார் வழக்கு பதிந்து சுனிலை கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். சுனிலை காவலில் எடுத்து நகைகளை எங்கு பதுக்கி வைத்திருக்கிறார், எங்கு விற்பனை செய்துள்ளார் என விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களிடம் நகைகள் ஒப்படைக்கப்படும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.